ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். விஜய் இருக்க முடிக்கும் நம்ம ஹீரோயினுக்கு எந்த ஆபத்தும் வர நம்ம விஜய் விட மாட்டார் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ என்ன விஷயம்னா, ஹீரோயினும் ஹீரோவும் கோயிலுக்கு போய் சாமிக்கு படைக்க வேண்டியதை தனிப்பட்ட முறையில் போகணும். அந்த வகையில் கிளம்புறாங்க. ஆனால் ரஞ்சிதாவுக்கு இதில் சுத்தமாக விருப்பமே இல்லை. இதுங்க இப்படி போகிறத அவங்களால ஏற்றுக்கவே முடியல. அதுவும் அவங்க சந்தோஷத்தை கெடுக்கிறது தானே நம்ம ரஞ்சிதாவோட வேலையாக இருக்கும். இந்த நிலையில் ரொம்ப ஹாப்பியாக எல்லாருக்கிட்டையுமே சொல்லிக்கிட்டு கிளம்புறாங்க. ஸோ நல்லபடியாக அவங்க சாமி கும்பிட்டு வரணும், சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும் அப்படின்றது தான் வித்யாமாவோட இந்த நிலை. அதே தான் நம்ம வெண்பா பாப்பா எதிர்பார்க்குறாங்க. ஸோ இந்த நிலையில் வெண்பா டாடா ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள நிற்க வச்சு ஓடி வந்து அவங்க அம்மா கிட்ட பொக்கையை கொடுக்குறாங்க. ஸோ வாழ்த்து சொல்லி அனுப்புகிற மாதிரி இருக்குது. இதை பார்த்து ரஞ்சிதா மைண்ட் வாய்ஸில் என்னன்றாங்கன்னா, இதுதான் உனக்கு கடைசி பொக்கையாக இருக்கும், இதுக்கு மேலே உனக்கு மலர் வளையம் தான் அப்படின்ற நிலையில் வந்து ரஞ்சிதாவோட பேச்சு வந்து நல்லாவே தெரியுது. ஸோ இதில் வச்சே பார்க்குறப்ப ஹீரோயினுக்கு ஒரு பெரிய ஆப்பை ரெடி பண்ணியிருக்காங்க. அது ஹீரோயினுக்கா இல்லை ரஞ்சிதாவுக்கே திரும்புமா அப்படின்றது நம்ம விஜய் தான் டிசைட் பண்ணணும் அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ இந்த நிலையில் ரொம்ப ஹாப்பியாக ரெண்டு பேருமே கிளம்பிட்டாங்க. நிறைய டைமில் கொஞ்சம் வந்து விஜய்க்கு மேலே ஒரு வெறுப்பே இல்லாத ஒரு ஒரு அமைதியான சூழல் தான் வர வர நம்ம ஹீரோயின் வந்து காட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நிலையில் இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவோட முதல் பொண்ணோட வீட் அப்பா வந்து, அதாவது நம்ம விஜயோட மாமனார், முன்னாள் மாமனார் அப்படின்னு சொல்லணும், அவர் வந்து ஃபாலோ பண்ணிட்டு போகிறாரு. இங்கே பாருங்கடா, எப்படியாவது கேப்பு கிடைக்கும், ஏதாவது ஒரு டீ கடை, ரெஸ்ட் ரூம், எங்கேயாவது ஒரு வண்டி நிறுத்துறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அந்த எந்த வாய்ப்பாக இருந்தாலும் அதை கோல்டன் டைமாக நம்ம எடுத்து நம்ம நினச்ச வேலையை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆளுங்களுக்கு அலாட் கொடுத்துட்றாரு. அது மட்டும் இல்லாமல் ஃபாலோ பண்ணிக்கிட்டே போகிறாங்க. ஸோ ஏதாவது ஒரு மூமெண்ட்டு கிடச்சிச்சின்னா தன்னோட பிளானை ஒர்க் அவுட் பண்ணிடணும் அப்படின்னு தான். ஸோ இவங்களோட பிளான் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, விஜய் கூட இருக்கிற அந்த ஹீரோயினை வந்து காலி பண்ணணும். அதுதான் ரஞ்சிதாவும் விரும்புகிறாங்க. அதுக்கு ஒரு பெரிய ஒரு துருப்புச்சீட்டாக இவரை பயன்படுத்துகிறாங்களோ, அடியாளாக பயன்படுத்தி அந்த வேலையை முடிக்க நினைக்கிறாங்களோ அப்படின்னு தான் இருக்குது. ஸோ எப்படியாவது ஒரு பெரிய உயிர் போகிற ஆபத்து வந்து இப்பொழுதைக்கு நம்ம ஹீரோயினுக்கு இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.